வணக்கங்க, அக்ஷயா டைரி மிஷினரிஸ் கோயம்புத்தூர். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செங்கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக விவசாய கண்காட்சி போட்டிருக்காங்க. அதில் தான் நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கோம். இந்த ஸ்டால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டாலாக இருக்கும், என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இந்த விவசாய கண்காட்சி வந்து பார்த்தீங்கன்னா மில்கிங் மிஷின் நாங்கள் வந்து ஷோ பண்ணியிருக்கோம். மில்கிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா milking machine, chaff cutter, cow mat எல்லாமே எங்கிட்ட வந்து கிடைக்கும். அதாவது ஒரு டைரி மிஷின்ஸு, அதாவது ஒரு டைரிக்கு தேவையான எல்லா மிஷின்ஸும் நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். இந்த திருச்செங்கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டபத்தில் வந்து நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கோம். இப்போ வந்து மக்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி தான் கொடுக்கும். எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாட்டிலேருந்து ஒரு 150 மாடு 200 மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு எங்கிட்ட மிஷினரி இருக்குது. அதாவது milking machine, chaff cutter, cow mat, cream separator எல்லாமே நாங்கள் வந்து டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். மேனுஃபேக்சரிங் யூனிட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் வந்து நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கோம். எங்கள் பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் இருக்குது, வேலூர் இருக்குது, தருமபுரி இருக்குது. 3 இடத்துல எங்கள் பிரான்ச்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த டேக் போதும். வேறு உங்களுக்கு வேறு என்ன நான் சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் அப்படியே இது பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நானோ மில்கிங் மிஷின் நாங்கள் கொடுக்குறோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடு வரைக்கும் இதில் வந்து நீங்கள் மில்கிங் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 8 மாடு வச்சுருக்கோம், ஒரு 10 மாடு வச்சுருக்கோம் அப்படின்னா இன்னொரு மாடல் 150 மாடல் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 10 மாடு இருக்குது, நாங்கள் தள்ளிட்டு போய் கறப்போம், ஃபார்ம்லேயே வந்து நாங்கள் தள்ளிட்டு போய் கறக்கணும் அப்படின்னு இந்த ட்ராலி மாடல் தள்ளிட்டு போகலாம். இது வந்து உங்களுக்கு மூவபிள் தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணிக்கலாம். இன்னொன்று அடுத்தது இல்லை எங்களுக்கு வந்து ஃபிக்ஸ்டு மாடல் வேணும் அப்படின்னா இது வந்து ஃபிக்ஸ்டு மாடல். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 மாடு 35 மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு இது வந்து 2 HPயில் கொடுக்குறோம். இன்னொன்று எங்களுக்கு ஃபிக்ஸ்டு மாடல்லையே எங்களுக்கு வந்து மாடு கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த மாடல் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு 1.5 HPயில் வேணும், எங்களுக்கு ஒரு 20 மாடு இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த 350 LPM இந்த மாடல் உங்களுக்கு இந்த செட்டப்பில் வந்து கொடுத்துடலாம். இது எல்லாமே பைப்லைன் மாடல் தான். ஓகேங்களா? கவு மேட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவு மேட்டு, இது காட்டிடுங்க, அது வேண்டாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து கவு மேட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு நம்ம கீழே தரை வந்து நம்ம காரையை போட்டிருந்தோம் அப்படின்னா இது வந்து மேட்டு போட்டிங்க அப்படின்னா மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வேறையாக இருக்குது. இது வந்து 6 5 4, 6க்கு 4 சைஸு. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 3 HP single பேஸில் கொடுத்துருக்கோம். ஒரு 5 மாட்டுக்கு தேவையானது எல்லாமே இதில் கட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு மணி நேரத்துக்கு இதுலேருந்து ஒரு 500 கிலோ 700 கிலோ வரைக்கும் இது கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாலில் வந்து நாங்கள் உங்களுக்கு பெட்டர் ப்ரைஸ் ஆஃபர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஒரு 2000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 10 மாடு இருக்குது, ஒரு 10-15 மாடு இருக்குது அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கிலோ கட் பண்ணிக்கலாம். இதில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது கியர் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரலு. உங்களுக்கு பெருசாக வேணாலும் பெருசாக பண்ணிக்கலாம், கொஞ்சம் சைஸ் வேணாலும் இந்த வந்து நம்ம கியர் வந்து சேஞ்ச் பண்ணி இந்த பக்கம் வந்து நம்ம போட்டுக்கலாம். இது வந்து நியூட்ரல். இது வந்து இந்த பக்கம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைஸ் வந்து ஒரு சைஸ் பெருசாகவும் ஒரு சைஸ் சின்னதாகவும் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து வேஸ்ட் ஆகாது. அதான் தட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்காச்சோள தட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்டு வந்து கழிச்சிடும். அது தண்டு வந்து கழிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த சாப் கட்டர். இது வந்து கஸ்டமருக்கு வந்து நல்லா யூஸ் ஆகும். கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 989427 46569.